சற்று முன் விடைபெற்றார் ஆளுநர் ரவி. புதிய ஆளுநர் தமிழகம் வருகை. ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது மாநில அரசுகளின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் ஆளுநர் குடியரசுத் தலைவர் காலக்கெடுவை நிர்ணயம் செய்து சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் அதைத் தொடர்ந்து பதினான்கு கேள்விகளை கொண்ட ஒரு விளக்க குறிப்பை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அளித்திருந்தார். இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசும் கேரள அரசும் பதில் மனுவும் தாக்கல் செய்திருந்தது. இந்த மிக முக்கிய வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு alunar ravi ஒப்புதல் அளிக்காமல் இருந்தது தொடர்பாக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட்டு தமிழக அரசுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கியது. இது மட்டுமின்றி சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவை நிர்ணயித்தும் தீர்ப்பளித்தது. இதுவரை ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் மீதான முடிவெடுக்க எந்த ஒரு கால வரம்பும் இல்லாமல் இருந்தது. இதனால் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் தாக்கல் செய்யப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தரப்படுவதில்லை, அப்படியே கிடப்பில் போடப்பட்டு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எழுப்பின. இந்த விவகாரத்தில் தான் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மனுவில் காலக்கெடு நிர்ணயம் செய்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது அப்போது நாடு முழுக்க அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அப்போது குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் இந்த தீர்ப்பை கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு இது தொடர்பாக பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதினான்கு கேள்விகளை எழுப்பியது தொடர்பான வழக்கில் ஏற்கனவே தமிழ்நாடு அரசும் கேரள அரசும் பதில் மனு தாக்கல் செய்திருந்தது. ஆக ஜனாதிபதியின் குறிப்பின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அதை திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற வாதத்தை முன்வைத்தது. குடியரசுத் தலைவரின் விளக்க குறிப்பு ஏற்கனவே உள்ள சட்டத்தை சீர்குலைப்பதாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறுவதற்காக செய்யப்பட்ட மேல்முறையீடு போலவே தெரிவதாகவும் தமிழக அரசு கூறியிருந்தது. கேரள அரசும் கிட்டத்தட்ட இதே போன்று பதில் மனுவை தாக்கல் செய்திருந்தது. ஜனாதிபதி குறிப்பை அப்படியே திருப்பி அனுப்ப வலியுறுத்தப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு மத்திய அரசும் தனது எழுத்துப்பூர்வ வாதத்தை தாக்கல் செய்திருந்தது. அதில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு அரசியலமைப்பு ரீதியான சமநிலையை சீர்குலைக்கும் என்றும் நிர்வாகம் அதிகார பிரிவினை பாதிக்கும் என்றும் கூறியிருந்தது. மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் முடிவெடுப்பது என்பது சிறப்புரிமை என்றும் அதில் நீதிமன்றங்களால் தலையிட முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில்தான் இந்த வழக்கு இப்போது மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறது.
இது மிக மிக முக்கியமான வழக்கு என்பதால் இதில் நீதிமன்றம் கூறும் கருத்துக்கள், உத்தரவுகள் என அனைத்தும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் உச்ச நீதிமன்றத்திற்கு மீண்டும் கேள்வி எழுப்பிய ஆளுநர் ரவிக்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறது. நீதிமன்றம் கேள்விக்கு பதில் சொல்லாமல் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பியதால் உச்சநீதிமன்றம் ஆளுநரை நீக்க முடிவெடுத்துள்ளது. மேலும் alunar ravi நீக்கப்பட்டால் தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்க வேண்டும் என்ற உத்தரவு உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பாக அளிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக ஜனாதிபதி தமிழகம் வந்த பிறகு புதிய ஆளுநர் நியமனம் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.